ஒரு பரபரப்பான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு கிருஷ்ணசாமி அவர்கள். கள் வந்து உணவுப் பொருள் கிடையாது, அது ஒரு கொடியமான விஷயம், இதை வந்து தமிழ்நாடு அரசு தடை பண்ணணும், இதை வச்சு சில பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
நாங்களாம் கிருஷ்ணசாமி உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அறிவாளி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் ஒரு தற்குறித்தனமான அரசியலை பண்ணுறாரு. சீமான் வளர்ச்சி மீது இருக்க காழ்ப்புணர்ச்சியான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி அவர்கள் பல வருட காலமாக கல் வந்து மது பொருள் நீங்கள் நிரூபிச்சிட்டா நான் ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பல ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு, பல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்காரு. அது வரையும் கிருஷ்ணசாமி எங்கே போயிருந்தாருன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல அவருக்கு.
இல்லை, இப்ப சீமான் வந்து பதினஞ்சாம் தேதி kal இறக்குற போராட்டம் பண்ணினதுனால தான் இந்த எதிர்ப்பா?
ஆமா, உண்மை அதுதான்.
மதுவை விட கள் இறக்குறது, கள் குடிக்க தான் அதிகமான பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாரு.
அவர் ஒரு டாக்டர்னாங்க, அவர் எப்படி டாக்டர் படிச்சான்னு கூட எனக்கு தெரியல. அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, கல்லில் வந்து பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்குன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்றாரு. ஒரு பழைய சாதத்திலேயோ புளித்த தயிர்லையோ எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஆல்கஹால் இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
நீங்களும் லைம் லைட்ல அரசியல் இருக்கீங்க, அப்போ இவ்வளோ நாள் எங்க போயிருந்தீங்க?
ஓகே. ம்.
போதையில்லா தமிழகம் நோக்கி தான் நீங்க போராடுறீங்க, நாங்களும் போராடுறோம், எல்லாரும் போராடுறோம். ஆனா அதுக்கு முட்டுக்கட்டையே நீங்களே இருக்கீங்க.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து ஓசி பஸ் சொல்லிட்டு மகளிர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு எம்எல்ஏ வந்து உங்களுக்கு ஓசி பஸ் வருவாங்க, நீங்கள் வேலை முடிச்சு ஓசியில் தானே போறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
திமுக எல்லாத்தையுமே ஒரு வந்து அந்த ஜமீன்தார் மனநிலை எப்பவுமே இருக்கும். அது வந்து அரசாங்க வரி பணம் எங்கிட்ட வாங்கினதை எங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க. அது ஓட்டு அரசியலே அவங்க பார்த்தாங்க, விடியல் பயணமாக பார்த்தாங்க.
ம்.
அது வந்து அவங்க மீண்டும் மீண்டும் தான் கேவலப்படுத்துறாங்க. அப்போது திமுக தலைவர் வந்து ஒரு விடியல் பயணம் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா இது பண்ணணும், உடனே கட்சியை விட்டு எடுத்துடணும்.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவினுடைய விஜய் அவர்கள் வந்து பரிசு பொருள் வழங்கியிருந்தாங்க பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு. அதை வந்து வழங்கும் போது ஒருத்தர் வந்து ஒரு பேராசிரியர் சொல்லியிருந்தாரு, இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இந்த அவர் உண்மையிலே ஒரு பேராசிரியர்னு எனக்கு தெரியல. அவர் விஜயை பார்த்து ஆர்வம், நடிகரை பார்த்து ஒரு ஆர்வ கோளாறு வரும்ல, அதனால இளைய காமராஜர்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்.
ரெண்டு நாளும் இந்த மாதிரி ஒரு புகைப்படம் வருது. விஜய் உட்காந்துட்டு இருக்காரு, காமராஜர் பின்னாடி நின்றுட்டு தோளில் கை வச்சு நின்றுட்டு இருக்காரு.
பின்னாடி தோல்ல கை வச்சு நிற்கிறாரு.
காமராஜர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? விஜய் வந்து இதுக்கு வந்து ஒரு பொது மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா காமராஜர் ஈக்குவல் நீங்கள் கிடையாது, நீ மக்கள் தான் உங்களை இளைய காமராஜர் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் வியாபார சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கார் கிருஷ்ணசாமி அவர்கள். அவர் குறிப்பிடும் என்ன சொல்றாருன்னா, கல் வந்து உணவுப் பொருள் கிடையாது, அது ஒரு கொடியமான விஷயம், இதை வந்து தமிழ்நாடு அரசு தடை பண்ணணும், இதை வச்சு சில பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அவருடைய அந்த அறிக்கையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நாங்களாம் கிருஷ்ணசாமி உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அறிவாளி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் ஒரு நாள்.
ம்
ஆனால் அவர் ஒரு தற்குறித்தனமான அரசியலை பண்ணுறாரு. அது வந்து தற்குறித்தனமான அரசியல் ஒன்று. இன்னொன்று வந்து சீமான் வளர்ச்சி மீது இருக்க காழ்ப்புணர்ச்சியான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி அவர்கள் பல வருட காலமாக கல் வந்து மது பொருள் நீங்கள் நிரூபிச்சிட்டா, போதையத்தை நிரூபிச்சிட்டா நான் ஒரு கோடி ரூபா தரேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு பல ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு, பல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்காரு.
பேசிட்டு இருக்காரு. ம் ம்
அது வரையும் கிருஷ்ணசாமி எங்கே போயிருந்தாருன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல அவருக்கு.
இல்லை, இப்போ சீமான் வந்து பதினஞ்சாம் தேதி கல் இறக்குற போராட்டம் பன்னெண்டு நாள் தான் இந்த எதிர்ப்பா?
ஆமாம், உண்மை அதுதான். இது வரையும் தென் மாவட்டங்களில் அவர் பண்ணல. ஏற்கனவே ஒரு வாட்டி விழுப்புரத்தில் ஒரு வாட்டி கலந்துருக்கார் சீமான் அவர்கள்.
ம்
இன்னும் தென் மாவட்டங்களில் பண்ணல. தென் மாவட்டங்களில் தன் ஒரு அரசியல் சக்தியாக கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்காங்க, சரிங்களா? அப்போது இப்போ அவரோட வாக்கு வங்கியில் குறைஞ்சிச்சு, அவர் அரசியல் செல்லுபடி ஆகலை. எதில் நின்னாலும் அவர் தோற்று போயிடுறாரு.
ம் ம் சரி,
அப்போ மீண்டும் அரசியலை தன்னை முன்னிலைப்படுத்திக்க, இல்லை தனக்கு இருக்க வாக்கு வங்கியை சீமான் கைப்பற்றிக் கொள்வார்னு நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு விஷயத்தை அவர் பண்ணுறாரு.
அதனால சீமான் எதிர்க்கிறாரு.
எதிர்க்கிற மோசமான அவர் சீமான் பேர் குறிப்பிட்டு சொல்ல, ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் அதுதானே.
ம் ஆனா சொல்றாரு பதினஞ்சாம் தேதி ஒருத்தவங்க கல் இறக்குற போராட்டம் பண்ண போறாங்க.
அது சொல்கிறாரு. ஆமாம், இது ஒரு மோசமான விஷயம். அவரோட அரசியல் இருண்ட காலத்துக்கு போனதை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரதை அவர் பண்ணுறாரு எனக்கு தெரியல.
ம் ம்
ஏன்னா அவர் அரசியலில் வெளிச்சத்துக்கு வந்தது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கூலி உயர்வு கேட்டு தாமிரபரணி ஆற்றுல விழுந்து செத்தவங்களை ஒரு அரசியல் பண்ணி தான் அவர் மேலே வந்தார்.
ஓகே.
அவங்களாம் ஏன் விழுந்து செத்தாங்க? கூலி உயர்வு கேட்டு தான் செத்தாங்க. அப்போது இன்னைக்கு பனைமரம் மீண்டும் கல் வரணும், ஒரு சுதேசி பொருளாதாரம் கட்டமைக்கப்படணும் அப்படின்ற குரல் வந்து ஓங்கி உயர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து தமிழகம் வந்து போதைக்கு அடிமையாகி போயிடுச்சு.
ம்
சரி, சாராயத்தை குடிச்சு சாவுறவங்க கொஞ்சம் போதை தேவைப்பட்ட கல் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு மக்கள் மனசில் ஏற்பட்ட மாற்றம் ஒன்று. இன்னொன்று வந்து சுதேசி பொருளாதாரம். ஏன்னா பனை பனை சார்ந்த பொருளாதாரம் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க கீழே விழுந்து போச்சு.
ஓகே. ம்
தென் மாவட்டங்கள்லாம் இன்றைக்கி வறட்சியின் பிடியில் இருக்குது. அப்போது பனை கல் ஏறினால தான் அது சார்ந்த பொருளாதாரம், பதநீராக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், பனை பொருட்களாக இருக்கட்டும், அதே சோ சார்ந்த பொருளாதாரம்னு அனைத்து தரப்பும் குரல் கொடுக்குறாங்க.
ம்
இப்போது கிருஷ்ணசாமி இருக்கார், அவர் சார்ந்த கட்சி இருக்குது பிஜேபி.
ஆமாம்.
அண்ணாமலையே கல் இறக்கணும் தானே பேசுகிறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, ஓகேங்களா?
ம் ம்
இப்போ எங்கள் பேரவை சார்பாக நாங்கள் கல்லுக்கு அனுமதி வேணும்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம். அப்போது இது போன்ற விஷயத்தை பின்னோக்கி இழுக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, சாராய அதிபர்கிட்ட காசு வாங்கிட்டாரா?
ம்
எங்களுக்கு அப்படி தான் தோணும். இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு பேசும்போது சா ஒன்று சாராய அதிபர்
இல்லை, அதையும் தானே அவர் எதிர்த்துட்டு இருக்காரு. மது எதிர்க்கிறாரு, சாராயத்தை அதையும் எதிர்த்துட்டு இருக்காரு.
இல்லை, அதாவது அவர் எதிர்க்கிறது தான், அவர் போதையில்லா தமிழ் நோக்கி போகணும் தான் இருக்கார். ஆனால் இப்போ கல் வந்துடுச்சுன்னா சாராய வீழ்ச்சி வந்துடும்ல. யார் போய் சாராயத்தை குடிக்க போகிறா?
ம் ம்
இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகிற சாராயம் வந்து வீழ்ச்சி கண்ட்ரோலில் ஒரு பாதிக்கு பாதி விழுந்தால் கூட அதுக்கு பாதிப்பு யார்?
ம்
சாராய அதிபர்கள் தானே. அவங்ககிட்ட காசு வாங்கிட்டார் அவர்.
இல்லை, மதுவை விட கல் இறக்குறது, கல் குடிக்க தான் அதிகமான பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாரு.
அது ஒரு அவர் ஒரு டாக்டர்னாங்க. அவர் எப்படி டாக்டர் படித்தான்னு கூட எனக்கு தெரியல. அவர் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, கல்லில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்குன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாரு. இவ்வளோ நாள் நான் கல்லில் வந்து ஒரு ஐந்து சதவீதம் ஆல்கஹால் தான் இருக்குது.
ம்
ஒரு பழைய சாதத்துலேயோ புளித்த தயிர்லையோ எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஆல்கஹால் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
ம் ம்
இதை நான் சொல்ல, எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதானே க நல்லசாமி சொல்கிறாரு, நீங்கள் நிரூபிச்சிருங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க நீங்கள்?
நீங்களும் லைம் லைட்டில் அரசியல் இருக்கீங்க, அப்போ இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க?
ஓகே.
அப்போ திடீர்னு மட்டும் இது எப்படி அதில் பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஆல்கஹால் வந்து ஒரு பொய்யான தகவலை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம். ம், ம், ம்.
போதையில்லா தமிழகம் நோக்கி தான் நீங்கள் போராடுறீங்க, நாங்களும் போரா எல்லாரும் போராடுறோம். ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டையே நீங்களே இருக்கீங்களே, ஓகேவா?
ஓகே.
இன்றைக்கி வந்து குடியிலிருந்து மக்களை திருத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும்.
ம், ம்.
அவர்களை வந்து குடி நோயாளிகள்னு சொல்லாதீங்க, ஓகேங்களா, மதுப்பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை. அப்போ அங்கேருந்து கொண்டு வரணும்னா கல் போன்ற ஒரு சத்தான உணவுப் பொருள் வரும்போது தான் சில பேர் அவங்க என்ன சொல்கிறாங்க, உடல் வலிக்கு குடிக்கிறாங்க, உடல் வலியை மறக்க குடிக்கிறாங்க.
ம், ம். ஆமா.
அப்போ அவர்களுக்கு கல் வந்து ஒரு மருந்தாக தான் இருக்கும், சரியா? அதை சார்ந்து இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வருஷமாக மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற ஆரம்பிச்சிச்சு. அரசு கூட அதை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டு, ஓகேங்களா?
ம், ம், ம்.
இப்போ இப்போ கூட அமைச்சர்கள் கூட என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கல் அனுமதியை குறித்து யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கல்லுக்கு தடைன்னு போயிடுச்சு.
ஓகே.
அதை மீறி அதுக்கு அனுமதி குறித்து நாங்கள் யோசிக்கிறோன்ற அளவுக்கு ஒரு மனநிலை மாற்றத்தை தொடர் போராட்டங்கள் மூலமாக விவசாயிகள், சுதேசி வணிகர்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
ம், ம்.
அந்த நேரத்தில் இது ஒரு தேவையற்ற அரசியல் தான், தன்னை அரசியலில் முன்னிறுத்தி கொள்வதற்காக செய்கிற விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ சீமான் வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் ஆதரவுப்பட்ட ஒரு ஆளாக வளர்ந்துட்டு இருக்காரு, ஓகேங்களா?
ஓகே.
எல்லாருமே ஓரளவு அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இதில் அவங்க வந்து இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பக்கம் இருக்க பனை பனை சார்ந்த தொழிலாளர்கள், அது சார்ந்த ஒரு சாதி அமைப்புகள் ஓட்டுலாம் இவர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அவர் என்ன சொல்கிறாரு, பட்டியலின வெளியேற்றம் வந்து எங்களுடைய நோக்கன்றார், உயர்ந்த கொள்கை.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி வந்து சாதியை வச்சுட்டு எங்களுக்கு ஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு மலிவு விலை அரசியல் பண்ணும்போது எங்கள் மக்கள் வந்து சமூகத்தில் எல்லாம் சமமாக பார்க்கப்பட வேண்டும், பட்டியலின வெளியேற்றமே எங்களோட நோக்கம்னு சொல்லிட்டு ஒரு சித்தாந்த அரசியல் சிறப்பாக செய்கிறார், சரிங்களா?
ம், ம்.
அப்போது அந்த மக்கள் வந்து ஒரு நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ண முடியும், அவங்களோட சுயசார்பு பொருளாதாரம் வந்தால் தான் மேலே வருவாங்க.
ம்.
உண்மை அதுதானே, சரியா? இப்போ பனை மட்டும் என்ன குறிப்பிட்ட சாதிக்கா இல்லை, எல்லா சமூகத்திலும் பனை ஏறுறாங்க. இப்போ அவர் சாம சமுதாயம் பனை ஏறும்போது அது சார்ந்த இன்னைக்கு கருப்பட்டில் கிலோ எவ்வளோங்க விற்குது, அறநூறுபா விற்குதுங்க, ரைட் தானே? அப்போ அது ஒரு மிக சிறந்த ஒரு பொருளாதாரத்தை தான் உருவாக்கும்.
ம், ம்.
அதுக்கு அனுமதி கிடைக்கும் போது பதநீர் கிடைக்க போகுது, கல் கிடைக்க போகுது, கருப்பட்டி கிடைக்கும் போது அது சார்ந்த பொருளாதாரம் வளர போகுது இல்லை.
ஓகே. ம். ம், ம்.
அப்போது இப்போ இவர் இது போன்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய மலிவான அரசியலுக்கு விளம்பரம் தேட பண்ணும்போது அரசு யோசிக்கும்ல. இப்போ இத்தனை அமைப்புகள் ஆதரவு வேணும் போது அவரை போன்ற ஒரு சில அமைப்புகள் எதிர்ப்புன்னும் போது அரசு யோசிப்பாங்களப்பா இதுக்கு எதிர்ப்பு இருக்குது, நாங்கள் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மோ மிகப்பெரிய விஷயத்துக்கு முட்டுக்கட்டை போடுறாங்களே. அது காரணமாக கிருஷ்ணசாமி இருக்கக்கூடாது, அவர் அந்த அறிக்கையை திருப்பி பெறணும், கல் இருக்க அனுமதி கேட்டு அவரும் சேர்ந்து போராடணும்.
ஓகே. ம். ம், ம்.
வள்ளுவர் வந்து கல் உண்ணாமை அவர் அதில் குறிப்பிட்டிருக்க அறிக்கையில், ஆமாம் எழுதினாரு வள்ளுவர், இன்னைக்கு எழுதினாரு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாரு.
சொல்றாரு பத்து திருக்குறள் அதுல இருக்கு அப்படின்னு.
அப்போ கல் மட்டும் உணவாக இருந்தது, மக்களுக்கு வேறு வேலை இல்லை, கல் கல் குடிச்சிட்டு இருந்தான்.
ம். ம்.
இன்றைக்கி எப்படி இருக்குது? அவன் வேலை செய்கிறதுக்கே நேரம் கிடையாது, சரிங்களா?
ம்.
மலிவான மதுவை குடித்து உடம்பை கெடுத்து தமிழ்நாட்டில் இளமதிகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஆகி போயிடுச்சு. அப்போ என்னைக்கு என்னன்னு தான் பார்க்கணும். நீங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல் உண்ணாமை எழுதுனா வள்ளுவர் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிடுறீங்களா?
ம், ம்.
ஆ, அது நடக்கும் இன்னைக்கு, இன்னைக்கு சாத்தியமா அது?
ஓகே.
அது சாத்தியமே இல்லை. அதனால் அது போன்ற ஒரு மலிவு அரசியலை கிருஷ்ணசாமி அவர்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு சமுதாயத்தின் பிரதிநிதியாக இருக்கார், அந்த தலைவராக இருக்கிறாரு, ஒரு சிறந்த ஒரு முற்போக்குவாதியாக சொந்திக்கப்படுறாரு.
ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார். ம்.
ஏன்னா பட்டியலின வெளியேற்றம் குறித்து பேசினா மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா அந்த மக்கள் வந்து ஒரு நாள் அனுபவித்த சலுகைகளை மீட்டு வெளில கொண்டு வரணும்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு மிக சிறந்த ஒரு சிந்தனையாளர், முக்கு முற்போக்குவாதியால் தான் அது முடியும்.
ம். ஓகே.
அப்படி இருக்க கிருஷ்ணசாமி இது போன்ற அரசியலை ஏன் பண்றாரு? சீமான்கிட்ட பயந்துட்டாரா, இல்லை சாராய அதிபர்கிட்ட காசு வாங்கிட்டாருன்னா வெளில இருந்து பார்க்குற எங்களுக்கு தோணும்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரியே பல ஆண்டுகளாக கல் நல்லசாமி அவர்கள் வந்து கல்லை பத்தி பேசிட்டு தான் வராங்க. ஆனா இப்போ அண்மையில பாத்தீங்கன்னா ஐயா பே மணியரசன் அவர்களும் சீமான் அவர்களும் தான் பொது மேடையில வந்து கல்லை குடிச்சு அதை மக்களுக்கு நீங்களும் குடிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ குடிங்கன்னு காட்டினாங்க. ஆமாம்,
அதை குறிப்பிட்டே அவர் சொல்ற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி பொது மேடையில அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
அரசியல் இல்லை. இப்போது மக்களை பொறுத்தவரை என்ன, தன்னுடைய தலைவன் எதை செய்தாலும் அதை சரியாக இருக்கும்ன்ற மனநிலையில் தான் மக்கள் இருக்காங்க.
ம். ஆமா.
அப்போது சீமான் போன்ற ஒரு தமிழின தலைவர், ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை தன் பின்னு கொண்டிருக்க தலைவர் கல்லை குடிக்கும்போது என்ன நினைப்பாங்க?
சரி, அவரே குடிக்கிறார், நம்மளும் குடிக்கலாம்.
உண்மைதானே? நான் குடிக்கலாம், நல்லது.
ம்.
அப்போ ஒரு மிகப்பெரிய தலைவர் சொல்லும்போது நம்ம அதானே ஏற்றுப்போம், ஓகேங்களா? இப்போ நாங்களாம் வஉசி கொள்கையை ஃபாலோ பண்ணுறவங்க. இப்போ வஉசி எதை சொல்கிறாரோ அதை நம்ம ஏற்றுக்க போகிறோம், சரிங்களா?
ஏத்துக்கலாம்.
அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு திமுகனா ஸ்டாலின் சொன்னால் திமுக தொண்டர் ஏற்றுக்க போகிறாங்க, அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொன்னால் அதை ஏற்றுக்க போகிறாங்க. அப்போ ஒரு நல்ல விஷயத்தை சீமான் சொல்லும்போது ஏற்றுப்பாங்க.
ம். ம்.
உண்மையாக இன்றைக்கி அது பேச பொருளையா ஆச்சு. இப்போ இவ்வளோ நாளாக இல்லாமல் கல் ஏன் இன்றைக்கி பேச பொருளாச்சு? சீமான் அவர்கள் அது கையில் ஏற்றுக்கும் போது பேச பொருளாச்சு. எத்தனையோ அமைப்புகள் ஆர்ப்ப நல்ல சாமிலாம் இருக்குது, எவ்வளோ நாளாக அதுக்காக போராடிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளானது காரணம் சீமான்.
ம்.
தொடர்ந்து அவர் இந்த மாதிரி போராட்டங்களை ஏற்படுத்தினார். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அவர் கல்லே குடிச்சு காட்டினார்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அது கூட அவர் கைது பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா?
ஆமா, ஆமா. ம்.
ஒரு சின்ன குழந்தைங்களெல்லாம் அந்த ஃபங்க்ஷனில் அதை ஊட்டினாங்க, சரிங்களா? அப்போது அந்த ஒரு தார்மீக இளைஞர் ஆதரவு வருது. அப்போது தென்னகங்களில் பனை மரங்கள் அதிகம், அப்போ அதை சார்ந்த மக்கள் அதிகம்.
ம்.
அப்போ தன்னுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தோட கூட அவர் சொல்லியிருக்கலாம், சரியா?
ஓகே.
உண்மை அதுதானே. இவ்வளோ நாள் சொல்லாமல் சொன்னது காரணம் அதுதான் நாங்கள் நினைக்கிறோம்.
ம். ம். இப்போ பதினஞ்சாம் தேதி சீமான் அவர்கள் தூத்துக்குடியில் கல் இறக்க போறாங்க. அதற்கு வந்து தடை விதிக்கக்கூடிய வகையில தான் இவங்க செய்யறாங்களா? அதுக்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்குதா?
எனக்கு தெரிந்து தடை விதித்தா இது இன்னும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தான் நினைக்கிறேன்.
ம்.
தடை விதித்தா ஏன் தடை இருக்குது? தடையை மீறி தான் அவங்க பண்ண போகிறாங்க, சரிங்களா?
ஆமா.
தடையை மீறி பண்ணுறது அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. தடையை மீறி தான் அவங்க பண்ண போகிறாங்க.
ம்.
அப்போது இது இன்னும் விழிப்புணர்வு அதிகமாக தான் ஆகும். கிருஷ்ணசாமி தன் கருத்தை மாற்றிக்கொண்டு சீமானோடு இணைந்து பனைமரம் ஏறணுன்ற கோரிக்கையை தான் நாங்கள் வச்சுக்கிறோம்.
ம். இவ்வளோ ஆண்டுகாலமா எல்லாருமே வந்து க கல்லை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்போ குறிப்பிட்ட சீமான் அவர்கள் பேசும்போது மட்டும் இவ்வளோ தூரம் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது ஒரு விஷன்ற அளவுக்குலாம் சொல்லி விமர்சனம் பண்ற அளவுக்கு என்ன அவசியம்?
அதுதான் சொல்கிறேன், அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் சொல்கிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து தென்னகத்தில் வந்து சீமான் வந்து மிகப்பெரிய அளவில் இன்னும் பெரிய மிகப்பெரிய எனக்கு தெரிஞ்ச அந்த கோரை ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணாங்க.
ம்.
மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து அவர் அதை பண்ணல.
ஓகே.
தென் மாவட்ட அரசியல் வந்து பனை மரங்களோட பின்னி பிணைந்தது, நல்லா தெரிஞ்சுங்க. தென் மாவட்ட அரசியல் வந்து பனை மரங்களோட வட தமிழகத்தோட தென் தமிழகத்தில் பனை மரம் அதிகம், அதை சார்ந்த தொழிலாளர்கள் அதிகம், அந்த பொருளாதாரம் வந்து பின்னி பிணைந்தது.
ம். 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 ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒரு கிரெடிட் அவர் கிடைக்கும் போது ஓட்டு வங்கி எங்கே போக போகுது? இப்போது நம்ம நமக்கு நல்லது செஞ்சால் நமக்கு ஓட்டு போட போகிறோம்.
ஓகே.
இப்போ கல்லுக்கு அனுமதி கிடைத்தா அது சார்ந்த பொருளாதாரம், பொருளாதார ரீதியாக நிறைய குடும்பங்கள் மேலே வரும், அது சார்ந்த வணிக சந்தை வரப்போகுது.
ம். ம்.
இப்போ நாங்களாம் தென்னகங்களில் விவசாயம் போய்தெல்லாம் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம்.
ம்.
இப்போ அங்கே அந்த பொருளாதாரம் இருக்கும்போது எங்களை போன இங்கே வர வேண்டிய அவசியம் கிடையாது. அது சார்ந்த பொருளாதாரம், அது சார்ந்த மார்க்கெட்டு ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆயிரும்ல.
ஓகே.
இப்போ வந்து எல்லாமே ஒரு புள்ளியில் தானே குவியுது.
ம்.
சென்னை நோக்கி தானே மக்கள் படையெடுத்து, சென்னை, திருப்பூர், கோயம்புத்தூர் நோக்கி தானே மக்கள் படையெடுத்து வராங்க. அது காரணம் என்ன? விவசாயம் போய்த்தது.
ம். ம்.
இப்போ பனை சார்ந்த விவசாயம் அங்கே செழிக்கும் போது அங்கே ஒரு மிகப்பெரிய மக்கள் குவிதல் உருவாகும்.
ஓகே.
சரிங்களா? அப்போ அந்த ஓட்டு வங்கி யாரை நோக்கி போகும்? நமக்கு யார் விடுதலை பெற்றுக் கொடுத்தாங்களோ அவர்களை நோக்கி தான் போகும்.
ஓகே. நம் ம்.
அப்போது சீமானை நோக்கி அந்த ஓட்டு வங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம்.
ஓகே.
அதுக்கு அவர் யோசிச்சிருக்கலாம், போடுற மாதிரி தான் இருக்குது.
முட்டுக்கட்டை போடுற மாதிரி செய்கிறாங்க.
ஏன்னா இன்றைக்கி ஜான் பாண்டியனும் இவர் கிருஷ்ணசாமியும் தான் பள்ளர் ஓட்டுகளை ஒரு மிகப்பெரிய அளவில் வச்சுருக்காங்க.
ம்.
அதை வந்து மறுக்க முடியாத உண்மை.
ம். ம்.
அவர்கள் ரெண்டு பேரும் பிஜேபி அலையன்ஸில் இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான விஷயம்தான் இது.
ஓகே.
சீமான் ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி அங்கே வந்துட்டாருன்னா தங்களுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்படும் அப்படி ஒன்று இருக்கலாம்.
ம்.
இல்லைன்னா வழக்கம் போல் வெகுஜன குற்றச்சாட்டு, சாலை அதிபர்கள்ட்ட காசு வாங்கிட்டாரா, அவ்வளோதான்.
ஓகே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து ஓசி பஸ் சொல்லிட்டு மகளிர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு எம்எல்ஏ வந்து உங்களுக்கு ஓசி பஸ் வருவாங்க, நீங்கள் வேலை முடிச்சு ஓசியில் தானே போறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் தொடர்ந்து மகளிர் எப்படி ஏன் விமர்சனம் பண்றாங்க, என்ன காரணம்?
அதாவது திமுகவுக்கு எல்லாத்தையுமே ஒரு வந்து அந்த ஜமீன்தார் மனநிலை எப்பவுமே இருக்கும்.
ம்.
என்னவோ தங்கள் வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது வந்து அரசாங்க வரி பணம் எங்கிட்ட வாங்கினதை எங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க.
என்ன அவங்க கேட்கவே இல்லையே சார்.
சரிங்களா?
அவங்க வந்து எங்களுக்கு பஸ் விடுங்க இலவசமான கேட்கவே இல்லையே.
யாருமே கேட்கல. அது ஒரு ஓட்டு அரசியலுக்காக அவங்க பண்ணாங்க.
ஓகே.
இன்றைக்கும் நீங்கள் பெண்களை போய் கேளுங்க, அப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து பஸ்ஸில் போயிட்டு வர அளவுக்கு வசதி இல்லாதவங்கலாம் இங்கே தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது.
ம்.
வேலைக்கு போகிற பெண்கள்லாம் யாருமே கிடையாது. அது ஓட்டு அரசியலே அவங்க பார்த்தாங்க, விடியல் பயணமாக பார்த்தாங்க.
ஓகே.
அது வந்து அவங்க மீண்டும் மீண்டும் தான் கேவலப்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போது திமுக தலைவர் வந்து ஒரு விடியல் பயணம் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா இது பண்ணணும், உடனே கட்சியை விட்டு எடுத்துடணும். ஏன்னா மக்களை அவமானப்படுத்தி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ம். ம். ம்.
கொடுக்கறது வேற விஷயம், ஓகேங்களா? ஒரு ஒரு மிகப்பெரிய விருந்தை வச்சுட்டு அந்த இலையில ஒரு துளி மலத்தை வச்சா எவ்வளோ ஒரு கேவலமான விஷயமோ அது போன்ற கேவலமான விஷயம் தான் இது. அதை பண்ணக்கூடாது.
ஓகே.
பண்ணுறவங்களும் கட்சி விட்டு எடு. பெண் பொன்முடி எப்படி எடுத்தாரோ அந்த மாதிரி உடனே உங்களை எடுத்துடணும்.
ம்.
மக்களை கேவலப்படுத்தக்கூடாது.
ஓகே. ம். இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவினுடைய விஜய் அவர்கள் வந்து பரிசு பொருள் வழங்கியிருந்தாங்க பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு. அது அதை வந்து வழங்கும் போது ஒருத்தர் வந்து ஒரு பேராசிரியர் சொல்லியிருந்தாரு, இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் நிற்கிற மாதிரி விஜய் சேர்ல உட்காந்துருக்க மாதிரி புகைப்படம் வெளியே இருந்துச்சு, இளைய காமராஜர் அப்படின்னு. அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒருத்தவங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
அதாவது அந்த அவர் உண்மையிலே ஒரு பேராசிரியர்னு எனக்கு தெரியல. அவர் விஜயை பார்த்து ஆர்வம், நடிகரை பார்த்து ஒரு ஆர்வ கோளாறு வரும்ல, அதனால இளைய காமராஜர்னு சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
சரி, அவர் மேலே தப்பு இல்லை. சரி, ஊடகங்களில் தன்னோட முகம் வரணுன்றதுக்காக அவர் சொல்லிட்டாரு.
ஓகே. ம்.
அதை தாண்டி ரெண்டு நாள் இந்த மாதிரி ஒரு புகைப்படம் வருது. அதாவது காமராஜர் உட்கார்ந்து விஜய் நின்றுட்டு இருந்த மாதிரி கூட அதை நம்ம கொஞ்சம் ஏற்றுக்கலாம். விஜய் உட்காந்துட்டு இருக்காரு, காமராஜர் பின்னாடி நின்றுட்டு தோளில் கை வச்சு நின்றுட்டு இருக்காரு.
பின்னாடி தோல்ல கை வச்சு நிற்கிறாரு. ம்.
முதல்ல காமராஜர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, காமராஜரை படிக்காமையே அவங்க கொள்கை தலைவராக ஏற்றிருப்பாங்க.
அது அதாவது கொள்கை தலைவரில் அஞ்சு பேரில் காமராஜரை ஒருத்தர் வச்சிருக்காரு.
ம். ம்.
அது படிச்சுட்டு வச்சாரா இல்லை வழக்கம் போல் சினிமா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து வச்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்மளோட அமைப்புலையும் நிறைய விஜய் ஏற்றுக்கொண்டு இருக்கிற நிறைய இளைஞர்கள் வந்து நம்மளோட அமைப்பில் இருக்காங்க.
ஓகே.
விஜய் வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏதோ ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஆங்கில தான் அவரை பார்ப்பாங்க.
ம். ம்.
இது போன்ற விஷயங்கள் அவரை பின்னோக்கி இழுக்கும். சரிங்களா? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு அந்த புகைப்படம் வந்து தலைமை கழகத்திலேருந்து ஒரு அறிவிப்பு கூட வரல. இது தவறு, இந்த புகைப்படத்தை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் மட்டும் ஒரு அறிக்கை கூட வரல.
ம். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் அதை ஏற்றுக்கிறாரா இந்த மாதிரி?
ஆமாம், ஏற்றுக்கிறாலும் இந்த விஷயங்கள் அவருக்கு போதான்னு தெரியல.
ம்.
போயிருந்தேன்னா கண்டிப்பாக இதை திரும்ப பெற்றுக்கணும். ஏன்னா தமிழகம் ஒரு மிக பின்தங்கிய நிலையில் இருந்தபோது கல்வி மட்டும்தான் இதுக்கு தீர்வு அப்படின்னு பல கல்விக்கூடங்களை திறந்தார்.
ம் ம்
சரிங்களா?
ம்
சாப்பிட முடியாமல் இருக்கவங்க சாப்பிட்டா தான் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பல பள்ளிக்கூடங்கள் திறந்து ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியை ஏற்படுத்தினவர் காமராஜர்.
ஓகே.
சரிங்களா? இன்னைக்கு நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம்னா அதுக்கு விதை போட்டதே காமராஜர் தான்.
கண்டிப்பா.
சரிங்களா? அதில் வந்து யாருமே சொல்லி இன்னைக்கு இந்தியாவில் மிக சிறந்த மாநிலம் தமிழ்நாடு இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து காமராஜர் மட்டும்தான்.
ம்
காமராஜரை மேற்கோளாக கொண்டு தான் பல வட மாநிலங்களை கல்வி கால காம உங்களுக்கு தெரியும் கால காமராஜர் சொன்னது அவர் எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இரண்டு பிரதமர்கள் எல்லாம் உருவாக்குற ஒரு சக்தி கேந்திரம் அவர் உருவானது காரணம் மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சியை பண்ணதான்.
ம் ம்
அப்பேற்பட்ட காமராஜரை கொள்கை தலைவராக வச்சிருக்க நீங்க இது போன்ற விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இப்போ காமராஜர் உண்மையாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சமூகம், நாடார் சமூகம் காமராஜர் தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொள்கிறது.
ம்
நிறைய மற்றவர்கள் எல்லாருமே மற்ற எல்லா சமூகம் கல்வி தந்தவர் சொல்லிட்டு ஜாதி தாண்டி அனைவர் வீட்டு படங்கள்லையும் காமராஜர் இருக்காரு. அப்போ அவங்களாம் என்ன நினைப்பாங்க?
ம் இல்லை, அவங்க முற்றுகை போராட்டம் பண்ண தான் சொல்லியிருக்காங்க விஜய் வீட்டை.
ஆமாம் ஆமாம் இன்னைக்கு ஒரு ஆமாம் இன்னைக்கு விஜய் அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வந்து இதுக்கு வந்து ஒரு பொது மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
ம்
அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா காமராஜர் ஈக்குவல் நீங்கள் கிடையாது. நீ மக்கள் தான் உங்களை இளைய காமராஜர்னு சொல்லணும். நீங்கள் ஆட்சிக்கு வாங்க, இல்லைன்னா கல்வியை எப்படி இது உங்கள் கொள்கை முடிவுகளை சொல்லுங்கள், இது போன்ற கல்வி தரங்களை உயர்த்தணும்னு சொல்லுங்கள்.
ம் ஓகே
நீங்கள் அதிகாரத்துக்கு வந்து கல்வியை அடுத்த கட்டத்துக்கு போகும்போது மக்கள் சொல்லணும், இப்போ இவர் காமராஜர் மாதிரி கல்வியில் பெரிய புரட்சி பண்ணுறாரு, அப்போது இளைய காமராஜர் பட்டத்தை கொடுக்கலாம்.
ஓகே. ம்
அது மக்கள் கொடுக்கணும். நீங்களே உங்களோட கட்சியில் உங்கள்கிட்ட ரெண்டு கிராம் தங்க காயின் வாங்கினதுக்கு ஒருத்தர் சொன்னதுக்காக அதை நீங்களே போட்டனால நீங்கள் இளைய காமராஜர் ஆகிடவும் முடியாது, மக்கள் மனசில் இடம் பிடிக்கவும் முடியாது.
ம்
சரிங்களா? தொடர்ந்து மக்கள் போராட்டங்கள் வரும். எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த பரனூருக்கு மட்டும் ஒரு வாட்டி வந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம்.
ஓகே.
காமராஜர் வரல ஃபஸ்ட்டு படிங்க, யார் காமராஜர் அப்படின்னு படித்தது
அவருக்கு எத்தனையோ மக்கள் தான் பட்டம் கொடுத்தாங்க. கருப்பு காந்தி, பெருந்தலைவர், கர்ம வீரர்.
எல்லாமே எல்லாமே மக்கள் தான். இப்போ நம்ம பேசுகிறதுனாமே ஏன் பேசுகிறோம்?
ஆமா
அவர் மேலே அவர் அவருக்கு வாழ்ந்த காலத்தில் நம்மலாம் வாழலை, ஓகே.
ஆமா.
இருந்தாலும் எப்படி அவர் நம்ம மனசில் இருக்கார்? சினிமாவில் நடிச்சா நிற்கிறாரு? இல்லை இல்லை, அவரால் நம்ம படித்தோம், அடுத்த தலைமுறை கல்வி பெற்றது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு தீர்க்கமான சிந்தனையும் ஒரு தொலைநோக்கு சிந்தனையும் ஏற்படுத்தி கொடுத்தவர் காமராஜர்.
ம் ம்
விஜய் வந்து அவர் என்ன நினைச்சார், ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, அவர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க சரியில்லை. ஓகேவா?
ஓகே.
நேற்று கூட ஒரு ஐஆர்எஸ் அருண்ராஜன் கூட போய் சேர்ந்தார்.
ம்
சரிங்களா? இப்போ அவர்கள் போன்றெல்லாம் அவருக்கு சொல்லணும். ஏற்கனவே அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய பட்டாளம் இருக்குது. ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இன்றைக்கி அருண்ராஜ் வந்திருக்காரு, அப்புறம் நிர்மல்குமார் வந்திருக்காரு.
ம் ம்
எவ்வளோ மிகப்பெரிய மேதக அறிவாளிகளை தன் பக்கத்தில் வச்சுக்கிறதெல்லாம் மட்டும் கட்சி வளர்ந்துராது. மக்கள் மனசில் என்ன இருக்குது, இது எவ்வளோ பெரிய ஓட்டு சரிவை அவர் கொடுக்கணும்னு அவர் நினைச்சாரா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்கே அவர் கிடைக்குமான்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு போராட்டம் பண்ண ஆரம்பிக்கும் எல்லாரும் யோசிப்பாங்களா, என்ன இளைய காமராஜர் சொல்கிறாங்க, அங்கே இருக்க இளைஞர்களும் யோசிப்பாங்கல்ல.
ம் இல்லை, இது இன்னொன்று அவர் அங்கே சொல்லியிருந்தார் ஒருத்தர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தொண்டர்கள் தான் அதை செய்கிறாங்க. அந்த போஸ்டர் ரெடி பண்ணுறதா கட்சியினோட தொண்டர் தான் செய்கிறாங்க. எப்படி இந்த மாதிரி காமராஜர் வந்து நிற்கிற மாதிரி விஜய் உட்கார்ற மாதிரி எடிட் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அரசியல் தெளிவு இல்லாமல் புரிதல் இல்லாமல் இருக்காங்களா?
ஆமாம், இப்போ பொதுவாகவே விஜய்க்கு இன்னைக்கு மிகப்பெரிய தொண்டர்களாக இருக்கிற ஒரு ரசிகர்கள் தான். ஒரு அறிவார்ந்த சமூகம் ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் இருந்தாலும் இந்த கட்சியில் இருந்தால் நம்ம ஒரு போஸ்டிங் வரலாம்னு சொல்லிட்டு சில மாற்றத்தை உண்டு பண்ணலாம்னு போனாலும் மீதி தொண்ணூத்தைந்து சதவீதம் ரசிகர்கள் வந்து ஒரு சினிமா ரசிகர்கள் தான்.
ம் ம்
அவர்கள் அவரோட தலைவர் படத்தை என்ன வேணால் பண்ணிக்கலாம், என்ன வேடங்கள்லாம் போட்டுக்கலாம். ஆனால் அதை அவர் எப்படி உட் கொள்கிறார்கள், எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்?
அணுகுறாரு. ஆமா.
இதை அவர் ரசிக்கிற மாதிரி தானே இருக்குது.
ம் ம்
அப்போ நம்ம அவர் மேலே குற்றம், இதை அவர் ரசிக்கிற மாதிரி இல்லைன்னா நேரத்துக்கு வந்திருக்கணும்ல. ஏன்னா ஊடகங்களே இவ்வளோ பெரிய விஷயமா உலா வந்துட்டு இருக்க ஒரு விஷயம் இன்னைக்கு அவர் எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கைதாகிருக்காங்க. அப்போ கூட அவர் ஒரு மறுப்பு தெரிவிக்கலைன்னா அது வந்து அதை தான் ரசித்துக் கொள்கிறார் தானே அர்த்தம். ஓகேவா?
இல்லை, முன்னாடி வந்து ஹெல்மெட் அணியாம போனாங்க, கேரவன்ல ஏற, அதுக்கெல்லாம் வந்து கண்டிச்சாரு. ஆனா இதுவும் கண்டிக்கலாம்ல.
ஆமாம், கண்டிப்பாக இது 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 ரொம்ப அதோட இது ரொம்ப மோசமான விஷயம்.
ம் மோசமான செயல்.
ஒரு தமிழகத்தின் தன்னாற்ற தமிழக தலைவர், இந்தியாவில் இரண்டு பிரதமராக உருவாக்கின ஒரு கிங் மேக்கர்னு சொல்கிற தலைவர், எத்தனையோ கோடி மக்கள், ஆமாம் ஆமாம் இந்திரா காந்தி, எத்தனையோ கோடி மக்கள் நீ கல்வி அறிவு பெற்றதா அது காரணம் காமராஜர் தான்.
லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி உருவாக்குனார். ஆமா.
ஆரம்ப புள்ளி தான். அதுக்கப்புறம் யார் வேணால் பண்ணிக்கலாம். அதை கொண்டு வந்தது யார்?
ம் ம் கண்டிப்பா.
ஒரு சிஸ்டமும் கொண்டு வந்தது யார் உங்களுக்கு? அதுதானே முக்கியம்.
இருந்தாலும் தமிழனா இருந்து அங்கே பிரதமரை தேர்ந்தெடுக்கிறது மிகப்பெரிய நமக்கு சொல்றேன் முடியாது.
ஆ பெரிய விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு வரையும் நம்மளால் அந்த லாபி பண்ண முடியல. எத்தனை எம்பி போனாலுமே முடியாது.
கண்டிப்பா. இன்னும் எத்தனை ஆண்டுகளான முடியுமான்னு தெரியல.
எத்தனை எம்பி போனாலுமே இன்னைக்கு தலை இப்போ நமக்கு நாற்பது எம்பி இருக்காங்க, முப்பத்தொம்பது ப்ளஸ் ஒன்று, என்ன பண்ண முடியுது நம்மளால்?
ம்
ஆனால் அன்றைக்கி பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு தமிழர் இருந்தார்ல, அவரை நீங்கள் கொச்சப்படுத்தக்கூடாதுல்ல.
ஓகே.
ஓகே, இளைய காமராஜர் போது அது ஒரு சினிமா நடிகர், அதுவும் அவர் உட்காந்து அவர் நிற்கிறது நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல.
ம் ம்
ஓகேங்களா? அதை ஏற்று எந்த ஒரு அறிவார்ந்த சமூகமும் மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. விஜய் கட்சியினரே அதை ரசிக்கலன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே.
ஸோ சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடிய மாட்டேங்குது. யாரோ ஒருத்தர் ஆர்வ கண்டிப்பாக இருக்காங்க, கண்டிப்பாக.
அவங்களே அதிருப்தியில் இருக்காங்களா? ம்
எனக்கு தெரிஞ்சு என்ன இது இப்போ யாரோ ஒருத்தர் ஆர்வ கோளாறுல பண்ணுறதுக்கு கெட்ட பேர் யாருக்கு வருது? இது அந்த அவருக்கா வருது, தலைமைக்கு தான் வருது.
கட்சிக்கு தான் வரும், தலைமைக்கு தான் வரும்.
அப்போ விஜய் அவர்கள் தன் மேல் இருக்கிற அதிருப்தி துடைக்கணும். இது அந்த சம்மந்தப்பட்டவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க.
ம்
இதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேளுங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லையே.
ஓகே.
காமராஜர் கீழே நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அவருக்கு? ஒரு தப்பும் கிடையாது.
ம்
காமராஜருக்கு மேலே நீ சொன்னால் தான் தப்பு. காமராஜர் அடிப்பற்றி தான் வள காமராஜர் ஆட்சி அமைப்பு தானே எல்லாருமே பேசுகிறாங்க.
ஓகே.
காமராஜர் இன்னைக்கு எல்லாரும் என்ன பேசுகிறாங்க? நான் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு தானே பேசுகிறாங்க. வேறு யார் ஆட்சி அமைப்புன்னு இன்னைக்கு பேசுறது இல்லை.
ம்
எந்த அரசியல் புதிய அரசியல் கட்சி வந்தாலும் நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு தான் பேசுகிறாங்க. அதை நீ அவரை நீங்களே கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறீங்க, சரிங்களா? அப்போது அது சார்ந்த அரசியல் நீங்கள் முன்னெடுக்கும் போது அவருக்கு ஒரு இழிபெயர் உங்களால் வரக்கூடாது அப்படின்ற ஒரு வேண்டுகோளாக வச்சிருக்க.
ம் ம்
தயவு செய்து அதை திரும்ப பாருங்கள். சம்மந்தப்பட்ட நபர் அந்த படம் இன்னும் உலா வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இன்னும் அவங்க யாருமே அதை அவங்களோட இதுலேருந்து எடுக்கலை.
ம் ம்
ஓகேங்களா? இன்னும் அது உலா வந்துட்டு இருக்கு. யாருமே அதை குறித்து பேசவே இல்லை.
இல்லை, கட்சியில் இருக்க யாரோ ஒரு அடிமட்ட தொண்டம் பண்ணுறதுக்காக விஜய் வீடை வந்து முற்றுகையிட போகிறோம் சொல்கிறதும், விஜய்க்கு எதிர்ப்பாக வந்து போராட்டம் பண்ணுறதும் சரியான நிலைப்பாடாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது தங்களோட கோபத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? இப்போது அந்த சம்மந்தப்பட்ட புகைப்படத்தை வெளியிட்ட நபர் வீடை முற்றுகையிட்டால் இது வெளியே வருமானு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வராது.
இப்போ பப்ளிசிட்டி கிடைக்கணும்னா விஜய் வீடு தான் போய் பண்ணணுமா?
பப்ளிசிட்டி இல்லை.
ம்
அதாவது சம்மந்தப்பட்ட நபரை குறித்து பண்ணும்போது தான் அது ஊடக வெளிச்சம் இன்னும் அதிகமாகுது. அப்பயாவது அவர் காதுக்கு போய் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் இந்த போராட்டம்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் யாருக்குமே போராடலாம் நேரம் இல்லை. அப்போ அதையும் தாண்டி ஏன்னா அவங்கவுங்க அன்றாட விஷயங்களை பண்ணுறதுக்கே இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்குது.
ம்
அப்படி ஒரு பொருளாதார சூழலில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்படின்ற இருக்கும்போது போராடுறாங்கன்னா இது இந்த ஊடக வெளிச்சம் வரணும். அதுக்கு அப்பயாவது அவர் மன்னிப்பு காமராஜன் மேலே உண்மையாக பற்று இருக்கவங்க தான் இதை பண்ணுவாங்க. விளம்பர அரசியல் பண்ணுவங்க யாரும் பண்ண மாட்டாங்களே.
ம் ம்
அதை ஏற்றுக்கொண்டாதான் அவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அவர்கிட்ட வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. வேற ஏதாச்சும் விஷயங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அவர் விஜய் அவர்கள்?
யார் அவர் அரசியல் வரட்டும் ஃபஸ்ட்டு. வரதுக்கு முன்னாடி இது போன்ற விஷயங்களை வந்து இன்னும் எனக்கு தெரிஞ்சு அரசியலுக்கு வந்தால் இது ஒரு அரசியலுக்கு வந்த மாதிரி தெரியல.
இல்லை, வந்துட்டார்ல, வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுல.
ஏன்னா இப்போது எனக்கு தெரிஞ்சு இப்போ சீமானவர்களாக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், விஜயகாந்த் தான் அரசியலில் வந்த நடிகர்கள் ஓரளவு சக்ஸஸ் ஆனார்.
ஓகே.
எம்ஜிஆர் விட்டுருங்க, சக்ஸஸ் தான்.
ம்
ஆனால் அவரோட பயணம் எப்படி இருந்ததுன்னு நம்ம ஓரளவு பார்த்துருக்கோம். அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே கிராம கிராமமாக போனார், எவ்வளோ போராட்டங்கள் பண்ணார், எவ்வளோ எவ்வளோ உழைச்சாருன்றதை நம்ம லைவ்ல பார்த்துருக்கோம். அது போன்ற வரும்போது நம்ம அரசியல் வந்தார் நம்ம ஏற்றுக்க முடியும். ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு மிகப்பெரிய தொண்டர் படை இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம் ம்.
ஓகேங்களா? ஒரு பத்து லட்சம் பேர் எனக்கு கூப்பிடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தொண்டர் படையாக அவர் வச்சிருக்காரு, காசு செலவு பண்ணாமல்.
ஓகே.
ஆனால் அதை வெகு ஜன அரசியலுக்கு அது பண்ணணும். அவர் தான் காமராஜர்னு இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். காமராஜரோட நான் பெரியவன் சொல்லிட்டு அவனுக்கு கற்றுக்க அவன் என்ன நினைப்பான், அப்போ காமராஜர் என்ன பண்ணார்?
ம் ம்.
ஒருத்தர் ஒரு வாட்டி ஒரு தொண்டர் ஒரு இதில் சொன்னார், எங்கள் தலைவர் அந்த படத்தில் அப்படி நடிச்சார், இந்த படத்தில் அப்படி நடிச்சார், அவர் நல்லவர்னு சொன்னார். அதெல்லாம் ஊடகங்களில் வந்தது. அந்த மாதிரி ஆளுங்க தான் இருக்காங்க.
ம் ம்.
ஓகேங்களா? திரையில் கதாநாயகன் நடிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நிஜத்தில் கதாநாயகனாக இருக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும். அது போன்ற அரசியலுக்கு அவர் இவருன்னு வந்தாரான்னு தெரியல, வரும்போது தெரியும்.
ஓகே.
அதனால் அவர் அரசியலுக்கு வந்ததை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்குது, அந்த ஃபெமிலியாரிட்டி வச்சு ஒரு கூட்டத்தை காட்டுறாரு.
ம்
ஊடகத்தோட சப்போர்ட் அவருக்கு இருக்குது. ஓகேங்களா? விஜய் வீட்டிலேருந்து கிளம்புனாருன்னா லைவ்.
ம் ம்.
ஓகேங்களா? அனைத்து முன்னணி ஊடகங்களும் அவரை முக்கியத்துவம் கொடுத்து காட்டுறாங்க. வேறு யாருக்குமே அந்த ஒரு விஷயம் கிடைக்கிறது இல்லையே. அவர் நடிகர்ன்றதுனால அது கிடைக்குது.
ஓகே.
அதனால மக்கள் மத்தியில் ஈஸியாக அவரோட முகம் பதியுது. மாற்றி மாற்றி விஜயை பற்றி பேச வைக்கிறாங்க.
ம் ம். ம்.
சின்ன பெண்கள் மீது சின்ன பெண்கள் அவர் மீது ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க. ஒரு கிரேஸ் இருக்க தானே செய்யும். ஓகேங்களா?
ஓகே.
அது வந்து ஊடகங்களை இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இருக்கிறதுனால அது அப்படியே பெருசாக தெரியுது, அவ்வளோதான்.
ம் ம்.
வேறு யாருக்குமே அந்த ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது இல்லை. உண்மை அதுதான், எனக்கு தெரிஞ்ச உண்மை அதுதான்.
ம்.
அந்த ஊடக வெளிச்சத்தை அவர் சரியாக பயன்படுத்திக்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தலைவராக வருவார். பார்ப்போம். ஒரு தமிழ் வந்தால் நல்ல விஷயம் தானே.
ஓகே.
என்னை பொறுத்த தமிழ் தமிழ்நாடு ஆண்டா நல்ல விஷயம் தான்.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தாம்பரம் அது ஒரு அரசு விடுதியில் வந்து ஒரு பதிமூணு வயது சிறுமியை கை கால்லாம் உடைச்சு அவங்கள பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஒருத்தர் வந்து கைது அடைந்தார்.
ம்
இதே மாதிரி தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஏன், என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஸ்டாலின் அவர்களோ இல்லை காவல்துறை அவர்களோ சரியான முறையில் இதை அணுகல, இல்லை ஒரு பயம் இல்லைன்னு நினைக்கலாமா அரசாங்கத்து மேலே?
ஆமாம், உண்மை அதுதான். அதாவது குற்றங்கள் வந்து எப்பவுமே நடக்கும். மனித இன்னைக்கு தோணுச்சோ அந்த குற்றங்கள் நடக்கும், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
ம் ம்.
ஆனால் அந்த ஒரு குற்றம் நடந்து அந்த குற்றத்தை அடுத்து காவல்துறை எப்படி அணுகுது, ஓகேங்களா, நடக்காமல் பார்த்துக்குன்றதான் விஷயமே.
மறுபடியும் அதை நடக்காம பார்த்துக்கிறது எப்படி?
எனக்கு என்ன குற்றவாளிகள் வந்து ரொம்ப தைரியமாக இருக்காங்களோ. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ண ஒரு பத்து பசங்க அரட்டை அடிச்சிருந்தாங்க அரட்டை அடிச்சிருந்தாங்க.
சிரிச்சுக்கிட்டே போனாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்குலாம் ரொம்ப பெண் பிள்ளைகளை பற்றி தான் வெளில வர போகிறோம், அது குற்றம் செய்த உணர்வே அவர்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
இன்னைக்கு போயிட்டா நாளைக்கு வெளில வர போகிறோம் அப்படின்னு. ம்
அப்போது தண்டனைகள் கடுமையாகி அடுத்த நாள் அவங்க கை அத்தனை பேர் கையில மாவு கட்டு போகிறோம்னா எவனுக்கா ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா ஒரு என்கவுண்டர் பண்ண ஆந்திராலாம் ஒரு முறை ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ஆமாம், யூபியில் இப்போ பண்ணாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி இந்த பாலியல் ரீதியான விஷயம் பண்ணுறவங்களுக்கு அது போல் பண்ணாதான் ஒரு பயம் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நம்ம அப்படி தான் என்கவுண்டர் வந்து சட்டவிரோதம் தான் அப்படி தான் நம்ம தோணுது. எப்படி அந்த சிரிச்சுட்டு எப்படி அந்த பசங்களால் இருக்க முடியுது?
ம் ம்.
ஒன்று, அப்போ காவல்துறை வந்து ஒரு சாதாரண விஷயங்கள் பண்ணாலும் எப்படி கவனிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இன்னொன்று, காவல்துறை அதிகாரி அவரோட ஃப்ரெண்டு மாதிரி சகஜமாக பேசிட்டு அந்த காணொலி வெளியே வந்துச்சு. ம்
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அப்போ வந்து குற்றவாளிகள்கிட்ட காவல்துறை வந்து சகஜமாக இருக்குது. யாராவது ஒரு இழிச்சவன் கிடைச்சா அவனை போட்டு ஏறி மிதிச்சிடுறாங்கன்றதான் பயமாக இருக்குது. அதனால தான் குற்றவாளிகள் சுதந்திரமாக பண்ணுறாங்க.
ம் ம்.
இப்போது ஒரு கொள்ளை அடித்தாங்க திருப்பூரில், ஒரு மாதம் மீண்டும் ரெண்டு பேர் கொலை பண்ணி தானே கொள்ளை அடிச்சாங்க. அந்த குற்றவாளிகள் ஒரு நாள் அந்த குற்றவாளிகள் உடனே கண்டுபிடிக்கப்பட்டு உடனே அவர்கள் ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருந்தா அடுத்தவன் பயப்படுவான்.
ஆமாம். ம் ம்.
சரிங்களா? அந்த தண்டனை கிடைக்கும் போது பயம் விட்டு போயிடுது இல்லை அவங்களுக்கு. சரியா? ஈஸியாக வந்துடுறாங்களா? இப்போ ஞானசேகரன் கூட எவ்வளோ அஞ்சு மாதத்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்தானாலுமே தனிப்பட்ட அவருக்கு தான்.
ம்.
அப்போ அதில் நிறைய பேர் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுன நிலையிலுமே கூட அதை குறித்து அரசு செயல்படவே இல்லை இல்லை. அப்போ அவங்களாம் தைரியம் ஆயிடுவாங்கல்ல.
ம்.
யாரோ ஒருத்தர் பலிக்கு
இது வந்து காவல்துறை காவல்துறை அதிகாரி மேல நம்ம குற்றம் சுமத்த முடியுமா? இல்ல இதுக்கெல்லாம் வந்து முக்கிய காரணமாக அதுக்கெல்லாம் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஸ்டாலின் அவர்கள்?
இல்லை, காவல்துறை அதிகாரி அவங்க தான் ஒபேத ஆர்டர் தானே.
ஓகே.
காவல்துறை வந்து ஒபேத ஆர்டர் தானே அன்னிலிருந்து இன்னைக்கு வரையும் ஒபேத ஆர்டர். அப்போ அதை காவல்துறை கையில் வச்சிருக்க முதல்வர் அவர்கள் தான் இதில் ஆமாம் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கணும்.
நிர்வாகம் சரியா இல்லைன்றீங்க. ம்.
ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருக்குல்ல. இன்றைக்கி நம்ம என்னதான் சொன்னாலும், என்னதான் இங்கே கலாச்சாரம் வந்து மாடர்ன் ட்ரெஸ் பெண்கள் போட்டாலும் எந்த ஒரு வீட்லேயும் தைரியமாக பெண்ணை வெளியே அனுப்ப முடியுமா? இருபத்தொராம் நூற்றாண்டுல தானே இருக்காங்க.
முடியாது.
அனுப்ப சொல்லுங்களேன் யாரையாவது.
அனுப்புனாலுமே வயித்துல நெருப்ப கட்டிட்டு தான் இருக்காங்க, வருவாங்களா அப்படின்ற மாதிரி.
அனு அனுப்ப சொல்லுங்களா.
ம்.
அப்போது இந்த இருபத்தொராம் நூற்றாண்டுலேயும் இவ்வளோ வளர்ந்ததுக்கப்புறமும் நம்மளால் தைரியமாக வெளில போக முடியுதா? அப்போது அதுக்கு யார் காரணம்? கடுமையான தண்டனைகள் இருந்தால் குற்றம் குறையும். தண்டனை உடனே தண்டனை, அதுவும் கடுமையான தண்டனை. நம்ம என்ன குற்றம் பண்ணாலும் ஜாலியாக இருந்துடலாம், போலீஸை சகஜமாக சிரித்து பேசிடலாம், என்ன கிடைச்சிட போகுது, ஒரு வாரத்தில் பெயிலில் வெளில வந்துடலாம்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம்.
ம். ம். நிறைய தகவலை எங்களை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.